இரட்டிப்பான நன்மைகளை தந்திடுவார். இரட்சகராம் இயேசுராஜன் தந்திடுவார். இரட்டிப்பான நன்மைகளை தந்திடுவார். இரட்சகராம் இயேசுராஜன் தந்திடுவார். நீ எதிர்பார்த்திடும் எல்லா நன்மைகளும், நீ எதிர்பார்த்திடும் எல்லா நன்மைகளும் இரு மடங்காய் இன்றே தந்திடுவார். இயேசு இரு மடங்காய் இன்றே தந்திடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஓசன்னா. ஆர்ப்பரிப்போம் அகமகிழ்வோம் ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஓசன்னா. ஆர்ப்பரிப்போம் அகமகிழ்வோம் ஓசன்னா. மேன்மையும் புகழ்ச்சியும் தேடி வரும், நன்மையும் கிருபையும் தொடர்ந்து வரும். மேன்மையும் புகழ்ச்சியும் தேடி வரும், நன்மையும் கிருபையும் தொடர்ந்து வரும். தீமைகள் எல்லாமே மாறிவிடும், தினம் தினம் சுகவாழ்வு துளிர்த்து விடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஓசன்னா. ஆர்ப்பரிப்போம் அகமகிழ்வோம் ஓசன்னா. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நமக்கு எந்த ஒரு தீங்கும் எந்த ஒரு சூழ்நிலையும் நம்மளை வந்து கஷ்டப்படுத்தாதபடிக்கு இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு பாடல் வழியா அவர் நமக்கு எப்படி இருக்கிறாரு, நம்மளை எந்த இடத்துல வச்சிருக்காரு அப்படிங்கிறது நம்மளை சூப்பராக புரிஞ்சுக்க வச்சிருக்காங்க. அப்படிதானே குட்டீஸ்? ஏசப்பா நமக்கு கொடுக்குற நன்மைகள் எல்லாமே சும்மா சாதாரண நன்மைகள் கிடையாதான், ரெட்டிப்பான நன்மைகளாம். ரெட்டிப்பான நன்மைகள், நம்ம எதிர்பார்க்கறதுக்கும் மேலான ஆசீர்வாதங்கள், இது எல்லாத்தையும் வழங்கி கொடுக்கறது யாரால தான் முடியும்னா நம்ம ஏசப்பாவால மட்டும்தான் குட்டீஸ் முடியும். நம்ம இந்த உலகத்துல ஹெல்ப்புன்னு நினைக்கிற எல்லாருமே கூட, எல்லா சூழ்நிலைகளும் கூட நமக்கு நிரந்தரமான ஒரு தீர்வை கொடுத்துட முடியாது. அந்த உண்மையை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் குட்டீஸ் ஆகணும். ஏசப்பா கிட்ட இருந்து ஒரு ஒரு தீர்வு நமக்கு கிடைக்குது, ஏசப்பா கிட்ட இருந்து ஒரு முடிவு நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது நிரந்தரமானதா ஆசீர்வாதமானதா நமக்கு கண்டிப்பா இருக்கும். ஸோ அதுதான் நம்ம லைஃப்ல உண்மையிலே புரிஞ்சுக்கிடணும். ஆனா நம்ம என்ன பண்ணிடுவோம், நமக்குள்ள சோர்வுகள் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம அவரை விட்டு என்ன பண்ணிடுவோம், நம்ம பேக் அடிக்க ஆரம்பிச்சிருவோம். அப்படிதானே? ஆனா இன்னைக்கு ஒரு அந் இது இது ரிலேட்டடான வசனம் நமக்கு இந்த பாட்டை பாடும்போதே உங்களுக்கு இன்னைக்கு என்ன வசனம்ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படிதானே குட்டீஸ்? செக்கரியா ஒன்பது பன்னிரெண்டின் படியாம் ரெட்டிப்பான நன்மைகளை தருவேன், இன்றைக்கே தருவேங்கிற வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இதை கேட்கும்போது ஏசப்பா எனக்கு நன்மைகளை ஆசீர்வாதங்களை வாரி வாரி வழங்குறதுக்கு என்ன செலக்ட் பண்ணியிருக்காரு, என்ன சூஸ் பண்ணியிருக்காருங்கிற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள பிறக்கும். அப்படிதானே? இந்த வசனத்தை பார்க்கும்போது எனக்கு அதுக்கு முன்னாடி இருக்கிற இதோட தொடர்ச்சி ரொம்பவே என்னை யோசிக்க வச்சது குட்டீஸ். அது என்னன்னு நீங்க வாசித்து பார்த்துருக்கீங்களா? அதை நீங்க வாசித்து பாருங்களேன். செக்கரியா ஒன்பது பன்னிரெண்டுல, நம்பிக்கையுடைய சிறைகளே அரண்களுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம். அப்படின்னா அந்த ஆசீர்வாதத்தை பெறுறதுக்கு, அதை நம்ம பெற்றுக்கொள்றதுக்கு என்ன பண்ணணுங்கிறது தான் முக்கியமான முத ரெண்டு லைனு. அதை தான் நம்ம வந்து நம்ம லைஃப்ல ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணணுமா குட்டீஸ். அப்படி என்ன அந்த ரெண்டு லைனுங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள். நம்மளுடைய வாழ்க்கையோட நம்பிக்கை எங்க இருக்குது? அந்த நம்பிக்கை சிறைப்பட்டு கிடக்குது குட்டீஸ். எப்படி சிறைப்பட்டு கிடக்குது? இது என்னுடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும்தான். எப்படி அது சிறைப்பட்டு கிடக்குது? நம்மளுடைய நம்பிக்கை எப் எப்பயாவது ஒரு இடத்துல நமக்கு தேவைப்படுதுன்னா அதை வெளியில காட்டணும்னு ட்ரை பண்ணுவோம். ஆனா அதுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை நமக்கு அப்போஸா நடந்துருச்சு அப்படின்னா நம்ம நம்பிக்கையை டப்புன்னு என்ன பண்ணிடுவோம், நம்ம எங்கேயோ விட்டுருவோம். அப்படிதானே குட்டீஸ்? இதை நான் அப்படிதான் எனக்கு புரியுற மாதிரி எடுத்துக்கிட்டேன். நம்மளோட லைஃப்ல நம்பிக்கைங்கிறது சுதந்திரமா இருக்கணும். இந்த சிறைகள்னு உடனே எனக்கு அதுதான் குட்டீஸ் எனக்கு புரிஞ்சது. அப்போ நம்மளோட நம்பிக்கை எல்லா சூழ்நிலைகளையும் ஒரே மாதிரி, அதுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனோ இல்லை எந்த ஒரு கண்டிஷனோ நம்ம போடாம எல்லா சூழ்நிலைகள்லையும் அது சுதந்திரமா நிரந்தரமா எப்பயும் அது நம்மளை விட்டு போகாத படிக்கு நம்ம என்ன பண்ணணுமா குட்டீஸ், அதை வச்சிருக்கணும். அந்த சூழ்நிலை நமக்கு சாதகமா அமைஞ்சாலும் கூட, நமக்கு சாதகமா இல்லாம இருந்தா கூட நம்மளுடைய நம்பிக்கை எப்பயுமே ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்படி ஸ்ட்ராங்கா இருக்கணுங்கிறது ஒண்ணு. இல்லைங்க எனக்கு சூழ்நிலையை பார்த்து நான் சோர்ந்தே போயிட்டேன், இதுக்கு மேல என்னால முடியாது, நான் எப்பயோ கடவுளை விட்டு பின்னாடி வந்துட்டேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? அட்லீஸ்ட் இப்பயாவது நீ என்கிட்ட திரும்ப வா, நான் உன்னை பார்த்துக்கிறேன், நான் உன்னை அரவணைச்சு வச்சுக்கிறேன் அப்படின்னு அடுத்து நமக்கு அழைப்பு விடுக்கிறாங்க ஏசப்பா. ஸோ நம்ம ஒன் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம நம்மளுடைய நம்பிக்கை எல்லா சூழ்நிலைகள்லையும் ஒரே மாதிரி, அதுக்கு எந்த ஒரு கண்டிஷனும் ரெஸ்ட்ரிக்ஷனும் நம்ம போடாமல் இருக்கிற மாதிரி இருக்கணும் குட்டீஸ். இல்லை நம்மளால் இந்த உலக சூழ்நிலைகள்ல அதை அப்படி ஃபாலோ பண்ண முடியல, நான் விட்டு எவ்வளவோ தூரம் நான் பின்னாடி வந்துட்டேன் நம்ம இப்போ நினச்சா கூட திரும்ப வா அப்படின்னு ஏசப்பா நம்மளை பார்த்து சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டு காரியத்தை நம்ம பண்ணினாலே இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ரெட்டிப்பான நன்மையை கண்டிப்பா ஏசப்பா கொடுப்பாங்க. ஸோ நம்மளே நம்மளை ஆராய்ந்து பார்ப்போம். இதை யாரும் வந்து நம்மளை சுட்டி காட்ட முடியாது, நீ இப்படி இருக்க அப்படி இருக்க நீ. ஏன்னா இந்த நம்பிக்கைங்கிறது நம்மளுடைய உள் மனசுக்கு தெரியும். நம் நம்மளிடத்துல பேசிக்கிட்டே இருக்கிற தூய ஆவியானவர் நம் அவர் பேசுறத நம்மளால கேட்க முடியுதா இல்லையாங்கிறத நம்ம ரியலைஸ் பண்ணிட்டாலே நம்ம எந்த அளவுக்கு அவர் மேல, ஏசப்பா மேல விசுவாசத்துல நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கோம் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும் குட்டீஸ். ஸோ நம்ம பண்ண வேண்டிய ரெண்டை பண்ணுவோம், நமக்கு கிடைக்க வேண்டிய ரெண்டு டபுளா நம்மள இடத்துல வந்து சேரும். ஸோ இந்த நாள்ல இந்த ஆசீர்வாதத்தை அருமையான பாடலையும் உள்வாங்கி அவர் கொடுக்கிற எல்லாமே நமக்கு நிறைவானதா தான் இருக்கும். அதை பெற்றுக்கொள்றதுக்கு நம்மளுடைய செயல்பாடுகள் நம்ம அவருக்கு உகந்ததா இருக்கணும். அதை நம்ம எப்படி நம்ம நம்மளை மாத்திக்க போறோம் அப்படிங்கிறத நம்மளே செல்ஃப் ரியலைஸ் பண்ணுவோம். அதுக்கான ஹெல்ப்பை ஏசப்பாட்ட கேட்போம். கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் ஏசப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. ஏசப்பா, எங்களுக்கு ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஆசீர்வாதமான ஒரு வசனத்தை கொடுத்துருக்கிறீங்க. நாங்க கண்டிப்பா உம்முடைய உம்மேல நாங்க நம்பிக்கையில பின்வாங்காம எப்பயும் இருக்கணும் டாடி. அதற்கான ஒரு வைராக்கியத்தை எங்களிடத்துல கொடுங்க. உம்முடைய வழிகாட்டுதல்களை புரிஞ்சு கொள்ளும்படியான ஞானத்தை எங்களுக்கு கொடுங்க. எப்பயும் உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றதுக்கு நாங்க தயங்காம எப்பயும் தயாரா இருக்கும்படியா எங்களுடைய இருதயத்தை நீங்க எடுத்து மாத்துங்க. அதுக்காக உமது கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.
உன்னதங்களிலே ஊசானான், உன்னதங்களிலே ஊசானான், ஆரது பேரால் வருகிறவர் வாசி பெற்றவர். உன்னதங்களிலே ஊசானான், உன் கருகளிலே ஊசானான்.